Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட மலச்சிக்கல் பிரச்சனையை உடனே சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ரெமடி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடி ப்ரிப்பேர் பண்றது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். தினமும் ஒரு கிராம் அல்லது ரெண்டு கிராம் இதை நீங்க சாப்பிட்டு வர்றப்ப மலச்சிக்கல் பிரச்சனைனா என்னன்னு கேட்பீங்க. பாத்ரூம்ல ரொம்ப நேரம் உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. இது உங்களுக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ரெமடி தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மலச்சிக்கல் பிரச்சனையை அற்புதமாக சரி பண்ணக்கூடிய இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிருங்க. அப்பதான் நம்ம சேனல்ல வர்ற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட மலச்சிக்கல் பிரச்சனையை உடனே நீக்கிறதுக்கு ஒரு அற்புதமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா திரிபால சூரணம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த திரிபால சூரணம் வந்து நாட்டு மருந்து கடையில் அழகாக கிடைக்கக்கூடியது. இதுல என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், கடுக்காய், தன்றிக்காய் இந்த மூன்றும் சேர்ந்த கலவை தான் திரிபால சூரணம். இந்த மூன்று காயுமே ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டைட்டா இருக்கிற மோஷனை ஃப்ரீயா போக வைக்குது. கடுக்காய் வந்து மோஷனை ஃப்ரீயா போக வச்சு நம்ம வயிறு குடல் பகுதியை சுற்றம் செய்யறதுக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சாதாரண வாய்ப்புண்ணுல இருந்து வயிற்றுப்புண், குடல் புண் போன்ற எல்லா பிரச்சனையும் தீர்க்கிற தன்மை இந்த திரிபால சூரணத்துக்கு அதிகமாக இருக்கு. இந்த காலத்துல நம்ம கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு சர்க்கரை நோயாலையும் மலச்சிக்கல் பிரச்சனையாலும் ரொம்பவே அவதிப்படுறோம். அந்த அவதியிலிருந்து நம்மளை விடுபடுறதுக்கு இந்த திரிபால சூரணம் கண்டிப்பான முறையில உதவும். அது மட்டும் இல்லாம உயர் ரத்த அழுத்தம், உடல் பருமன், மூட்டு வலி இந்த பிரச்சனைகள்லாம் வராம இருக்கணும்னா கண்டிப்பா இந்த திரிபால சூரணத்தை நம்ம எடுத்துக்கணும். இந்த திரிபால சூரணம் என்ன செய்யும் பாத்தீங்கன்னா நம்ம ரத்தத்தை சீர்படுத்தும், மாரடைப்பு வராம தடுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லது. இதுல இரும்பு சத்து, கால்சியம் சத்து, நுண்தாது உப்புக்கள் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. அளவுக்கு மீறினா அமிர்தம் கூட நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த திரிபால சூரணத்தையும் நம்ம அளவா தான் யூஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு கிராம் அல்லது ரெண்டு கிராமுக்கு மேல யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணா வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, அது மட்டும் இல்லாம நமக்கு குமட்டல், வாந்தி இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால இத கண்டிப்பான முறையில அளவா தான் எடுத்துக்கணும். இப்போ இதுல நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இதுல போட்டிருக்கேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட கொஞ்சோண்டு தேன் கலந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே குழப்பி சாப்பிடணும்.
நான் சுத்தமான மலைத்தேன் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது கூட இந்த தேனை சும்மா கொஞ்சோண்டு குழப்புற அளவுக்கு குத்து மதிப்பாக நம்மளே கொஞ்சோண்டு ஊற்றுனா போதுமானது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம விரலால் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே விரலால் தொட்டு தொட்டு சாப்பிடணும். இந்த மாதிரி இதை நல்லா குழப்பி விட்டுருங்க. தேனும் அதுவும் நல்லா மிக்ஸ் ஆயிரும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். இது இவ்வளோண்டு நீங்கள் தினமும் குழப்பி சாப்பிட்றப்ப உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனைங்கிறது வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். எப்போ நீங்கள் பாத்ரூம் போனாலும் உங்களுக்கு ஸ்மூத்தாக ஃப்ரீயாக போன ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். ரொம்பவே உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோ கண்டிப்பான முறையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.